உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து தெரிந்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். அந்த வகையிலே இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மார்சிலியா கோட்ரிஃபோலியா, மார்சிலியா கோட்ரிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நீர் ஆரை, நீர் ஆவாரை என்று கூட அதை சொல்லுவது வழக்கம். நான்கு இலைகளை பெற்றிருப்பதனாலே இதற்கு குவாட்ரிஃபோலியா என்று ஆங்கில பெயரை பெற்றிருக்கிறது. இந்த நீர் ஆரை இலையை சேகரித்து எடுத்து அதை பொடித்து வைத்து கொண்டு அவ்வப்போது அந்தி சந்தி என்று இரு வேளை அரை தேக்கரண்டி அளவு பாலோடோ அல்லது தேனோடோ பருகி வருகின்ற பொழுது நீர் இழிவு என்று சொல்லுகின்ற சர்க்கரை நோயாலே அடிக்கடி ஏற்படுகின்ற சிறுநீர் வெளிப்பாடு அவற்றை நீக்குகின்ற ஒன்றாக இது திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் அது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இருப்பதினாலே இந்த லுகேரியா என்கின்ற மாதர் தமக்கு வருகின்ற வெள்ளைப்போக்கு, கொனேரியா என்று சொல்லுகின்ற பால்வினை நோயினாலே ஏற்படுகின்ற ஒழுக்கு, நீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல் புண், அது மட்டுமன்றி பைத்திய நோய் என்று சொல்லுவார்கள், வெறி நோய், இவற்றையும் போக்கக்கூடியதாக இந்த நீர் ஆரை சூரணம் விளங்கும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, த கேஸ்டர் ஆயில் என்று சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய் நம் வீட்டிலே இருக்க வேண்டிய ஒன்று. அது மருந்தாகி பயன் தருகிறது. உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு லாக்ஸேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று மலச்சிக்கலை உடைத்து மலத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த எண்ணெயை பாலூட்டும் தாய்மார்கள் மார்பக காம்பிலே வெடிப்பு ஏற்பட்ட போது வேதனையோடு குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நிலையிலே அவர்கள் எப்பொழுதெல்லாம் பால் புகட்டுகிறார்களோ அதற்கு முன்பாக சிறிது நேரத்துக்கு விளக்கெண்ணெயை மார்பக காம்பின் மேலே பூசி வைப்பதனாலே வெகு சீக்கிரத்திலே அந்த புண்கள் ஆறி குழந்தைக்கு சுகமாக பாலூட்டுகின்ற நிலையை அவர்களுக்கு உண்டு பண்ணும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, தோல் அழகாக இருக்கின்ற பொழுது ஒரு ஆளுக்கு மெருகூட்டியது போல அது விளங்குகிறது. தோல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் அங்கே தோல் அழகு என்று சொல்ல முடியும். ஒவ்வொரு துளியிலேயும் வேர்வையும் எண்ணெயும் கசிகின்ற ஒரு உறுப்பாக தோலை நமக்கு படைத்திருக்கின்றான். ஒரு துளி வேர்வை வருகின்ற பொழுது ஒரு துளி எண்ணெயும் சேர்த்து வருகின்ற நிலையிலே தோலுக்கு மென்மை கிடைக்கிறது, அழகு கிடைக்கிறது. அந்த வகையிலே வேர்வையும் வர வேண்டும், கொழுப்பு சத்துவமும் தோலிலே இருந்து வெளியேற வேண்டும். அப்பொழுதுதான் தோல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையிலே தோலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு புறமருந்தாக இங்கே நாம் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு அகாலிப்பா இண்டிகா என்று சொல்லக்கூடிய குப்பை மேனி, குப்பை போல இருக்கின்ற உடலை மேனி மினுமினுக்க செய்வது குப்பை மேனி என்று இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த குப்பை மேனி ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது புறமருந்தாக பயன்படுத்தும் போது இப்படி வீக்கம் வற்றியாக வலி நிவாரணியாக பயன் தருகிறது. உள்ளே சிறிது பயன்படுத்துகின்ற நிலையிலே குறிப்பாக குப்பை மேனி இலை சாறு ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒரு கல் உப்பு சேர்த்து உள்ளுக்கு சாப்பிடுகின்ற நிலையிலே நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த குப்பை மேனியோடு சைப்ரஸ் ரோடன்டஸ் என்று சொல்லக்கூடிய கோரை கிழங்கு, கோரை கிழங்கு குளிர் காய்ச்சலை போக்க செய்யக்கூடியதாக விளங்குகிறது. டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது. குருதியை சுத்திகரிக்கக்கூடிய பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரலுக்கு நலம் தர வல்லதாக உள்மருந்தாக பயன் தருகிறது. புறமருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது தோலிலே இருக்கின்ற எரிச்சல், நமைச்சல் இவற்றை போக்கி குளிர்ச்சி தர வல்லதாக இந்த சைப்ரஸ் ரோடன்டஸ் என்கின்ற கோரைக்கிழங்கு மருந்தாகிறது. குர்குமா அரோமேட்டிகா என்று சொல்லக்கூடிய கஸ்தூரி மஞ்சள், நாம் உணவுக்கு பயன்படுத்துகின்ற குர்குமின் என்று சொல்லக்கூடிய குர்குமின் லாங்கா என்று சொல்லக்கூடிய மஞ்சள் எப்படி நமக்கு பயன் தருகிறதோ அதே போல இது உள்ளுக்கும் பயன் தருகிறது, மேலுக்கும் பயன் தருகிறது. இது வாசனை மிகுந்தது என்பதனாலே குர்குமா அரோமேட்டிகா என்கின்ற பெயரை பெற்றிருக்கிறது. உடலுக்கு குளிர்ச்சி தர வல்லது, குளிர் காய்ச்சலை போக்க வல்லது, உள் உறுப்புகளுக்கு இது அழற்சியை போக்கி குளிர்ச்சியை தர வல்லதாக திகழ்கிறது. குறிப்பாக சிறுநீர் தாரை எரிச்சலை போக்குகிறது, கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை கரைக்கிறது என்பதை நாம் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அக்காரஸ் கேலமஸ் என்று சொல்லக்கூடிய வசம்பு, சாதாரணமாக வசம்பை பிள்ளை வளர்த்தி என்று தமிழிலே சொல்லுவார்கள். இந்த வசம்பை சுட்ட கறியை நாம் தேனோடோ அல்லது பாலோடோ குழந்தைகளுக்கு சிறிது தந்தாலும் நாம் சாப்பிட்டாலும் இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று அகட்டு வாயு அகற்றியாக செயல்பட்டு வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளி வயிற்று வலியை சீராக்கக்கூடிய, செரிமானத்தை சீராக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த வசம்பு விளங்குகிறது. இவற்றை கொண்டு எப்படி ஒரு எளிய மருத்துவத்தை நாம் செய்து பயன்படுத்துவது என்று பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு குப்பைமேனி கீரையோட மருத்துவ குணங்கள் என்ன, குப்பைமேனி கீரையை உள் மருந்தாவும் முகத்தில் உள்ள தேவையற்ற ரோமங்களை அகற்றக்கூடிய ஒரு வெளிப்பூச்சு மருந்தாவும் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். குப்பைமேனி கீரையை நாம மலச்சிக்கல் இருக்கும் பொழுது கீரை போல நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு லாக்ஸேட்டிவா செயல்பட்டு மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடிய மருந்தா இருக்கும். கான்ஸ்டிபேஷனுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அதே போல குப்பைமேனி இலை சாறு எடுத்து அதோட கல்லுப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிட்டு அந்த சாறை நம்ம ஒரு பத்து எம்எல் அளவுக்கு குடிச்சோம்னா நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கெட்டியான சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா நம்ம இதை பயன்படுத்தலாம். நமக்கு பூச்சிக்கடியோ அல்லது வண்டு கடியோ ஏதாவது ஏற்பட்டு அதிகப்படியான வலியும் வீக்கமும் இருந்ததுன்னா குப்பைமேனி இலை சாரோட நம்ம சுண்ணாம்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கடி வாயில நம்ம அப்ளை பண்ண உடனே நமக்கு வலி வீக்கம் கம்மியாக ஆரம்பிக்கும். விஷம் அதற்கு மேல பரவாம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும். அதே போல குப்பைமேனி கீரையை நம்ம தொண்டை வலிக்கான வெளிப்பூச்சி மருந்தா சுண்ணாம்போட சேர்த்து அப்ளை பண்ணலாம். ஒரு டம்ளர் வெந்நீர்ல குப்பைமேனி இலைச்சாறு ஒரு பத்து சொட்டு விட்டுட்டு அதோட பத்து சொட்டு தேன் விட்டுட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். அந்த நீரை கொண்டு நம்ம காகுல் பண்ணிட்டு வரும் பொழுது, வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது தொண்டையில் உள்ள இன்ஃபெக்ஷனை போக்கக்கூடிய மருந்தாவும் தொண்டையில் உள்ள வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இப்ப நாம முகத்தில் உள்ள தேவையற்ற ரோமங்களை அகற்றக்கூடிய ஒரு மருந்தா இந்த கீரையை எப்படி பயன்படுத்துறது, அதே போல வியர்வை சுரப்பிகள் மற்றும் எண்ணெய் சுரப்பிகள்ல ஏற்படக்கூடிய அடைப்பை நீக்கக்கூடிய மருந்தா எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: குப்பைமேனி கீரை, கஸ்தூரி மஞ்சள், கோரைக்கிழங்கு பொடி, வசம்பு சுட்ட கறி, பால். நம்ம நார்மலாவே தோல்ல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, தோல் நோய்கள் இருக்கும் பொழுது வேப்பிலை, மஞ்சள், குப்பைமேனி இவை மூன்றையும் அரைச்சிட்டு நம்ம கொஞ்ச நேரம் அதை மேல அப்ளை பண்ணிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை குளிச்சுட்டு வரும் பொழுது தோல்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், தோல்ல இருக்கக்கூடிய நமைச்சலும் சரியாகும். சிலருக்கு பார்த்தோம்னா வியர்வை சுரப்பிகள் மற்றும் எண்ணெய் சுரப்பிகள், ஸ்வெட் கிளான்ஸ் மற்றும் செபேஷியஸ் கிளான்ஸ்ல அடைப்பு ஏற்பட்டு அங்க இன்ஃபெக்ஷன் ஏற்படும். அதனால கட்டிகள், கொப்புளங்கள் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த மருந்தை மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த அடைப்புகளையும் தொற்றையும் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும்.
குப்பைமேனி கீரை, அதோட கஸ்தூரி மஞ்சள் பொடி. நம்ம நார்மலான மஞ்சள் பொடியை யூஸ் பண்ணோம்னா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் எரிச்சல் இருக்கும் ஸ்கின்ல. கஸ்தூரி மஞ்சள் பொடி யூஸ் பண்ணும்போது எரிச்சல் இருக்காது. கோரைக்கிழங்கு, கோரைக்கிழங்கு நம்ம இங்கே பொடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நார்மலாக நலங்கு மாவில் குளியல் பொடியிலலாம் கோரைக்கிழங்கு சேர்ப்போம். அதோட வசம்பு, இந்த மாதிரி ஒரு பீஸ் வசம்பு எடுத்து நல்லா நெருப்பில் இட்டு சுட்டு கறியாக்கி அந்த கறியை நம்ம இங்கே பொடி பண்ணி வச்சுருக்கோம். வசம்பு சுட்ட கறி இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதோட நம்ம பால் விட்டு அரைச்சிக்கணும். இந்த மருந்து இப்போ தயாராகிடுச்சு. நமக்கு தோலில் பூஞ்சை காளான் தொற்று ஏற்பட்டு ஏதாவது தழும்புகளோ அல்லது ரேஷஸோ இருந்ததுன்னா பால் விட்டு அரைக்கிறதுக்கு பதில் இதே இன்க்ரீடியன்ஸை நம்ம பயன்படுத்தி கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு ஆயின்மெண்ட் போல் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அதை மேலே தடவிட்டு வரும் பொழுது பூஞ்சை காளான்னால வரக்கூடிய ரேஷஸ் சரியாகும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு இதை நம்ம எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணலாம். பாலோட சேர்த்து அரைச்சிட்டு நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ரெகுலராக ஒரு பத்து நிமிஷம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நீர் கொண்டு வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற ரோமங்கள் எல்லாம் கம்மியாகும், ஹேர் க்ரோத் கம்மியாகும், அந்த ஹேரும் தின்னாக ஆரம்பிக்கும். குப்பைமேனி, கோரைக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், வசம்பு சுட்டக்கறி மற்றும் பால் சேர்ந்த இந்த மருந்தை மேல் பூச்சா நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது வியர்வை சுரப்பிகள் மற்றும் எண்ணெய் சுரப்பிகள் இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்கக்கூடிய மருந்தாகவும் முகத்தில் உள்ள தேவையற்ற ரோமங்களை அகற்றக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, குப்பைமேனி, கஸ்தூரி மஞ்சள், கோரைக்கிழங்கு, அதனோடு வசம்பு சுட்ட கறி துண்டு, இவற்றை பால் விட்டு அரைத்து இங்கே ஒரு விழுதாக வைத்திருக்கின்றோம். இதை முகத்துக்கு பூசி வைத்திருந்து ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் கழித்து கழுவி வருவதனாலேயோ அல்லது லேசாக பூசி வைத்திருந்து இரவு முழுவதும் விட்டு வைத்திருந்து காலையிலே கழுவி வருவதனாலேயோ தேவையற்ற கண்ணுக்கு தெரியாத சிறு முடிகள் மறைந்து விடுகிறது. மேலும் வளர்வது என்பது தடுக்கப்பெறுகிறது. பெண்களுக்கு குறிப்பாக தேவையற்ற முடியை இது வளர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு மேற்பூச்சு மருந்தாக திகழ்கிறது. இதே மருந்தை புண்களுக்கு குறிப்பாக த அத்லெட்ஸ் ஃபுட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், சேற்றுப்புண் என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். விரல் இடுக்குகளிலே அங்கே அரிப்பு நமைச்சல் ஏற்பட்டு தோல் பிரிந்து புண்ணாக காணப்படுகின்ற ஒரு நிலை.
இந்த நிலைக்கு இந்த மருந்தை அன்றாடம் இரவு நேரத்திலே பூசி வைத்திருந்து காலையிலே குளிப்பதனாலே சில நாட்களிலே இந்த விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படுகின்ற விரல் இடுக்குகளிலே ஏற்படுகின்ற ஆன்டி ஃபங்கல் என்கின்ற வகையிலே இந்த மருந்து பயன் தந்து இந்த புண்களை ஆற்றக்கூடியதாக திகழ்கிறது. சேற்று புண்களையும் இது போக வைக்கதாக விளங்குகிறது. அதோடு கூட படர்தாமரை, தேமல், எச்சில் தேமல் இவற்றையும் போக்கக்கூடியதாக, சொறி சிரங்கு இவற்றின் மேலே பூசுவதனாலே அந்த நோய்களை தடுக்கக்கூடியதாகவும் இந்த குப்பைமேனி, வசம்பு, கோரைக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் சேர்ந்த ஒரு அற்புதமான மருந்து நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, புறமருந்தாக தேவையற்ற முடியை விலக்கக்கூடியதாக, விளையாட்டு வீரர்களின் புண்களை ஆற்றக்கூடியதாக ஒரு எளிய மருத்துவத்தை இன்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.